சொன்னா ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். உங்களுடைய கைகள் கால்களை குறித்து சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு எதை குறிக்கிறதுன்னா, தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், தளர்ந்து போயிட்டீங்க, தள்ளாடி போயிட்டீங்களா? எதுல? ஜெபத்துல. அதாவது புருஷர்கள் தங்களுடைய பரிசுத்த கைகளை உயர்த்தி ஜெபியுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் போது சில சமயம் தளர்ந்துரும்ல, அப்படியே தளர்ந்துரும். அந்த கையை பலப்படுத்தணுமா? தளர்ந்த கைகளை திடப்படுத்தி ஜெபத்தை விட்டுறக்கூடாது. ஆண்டவரை நோக்கி கரம் உயர்த்தி ஜெபிக்கிறதை விட்டுறக்கூடாது. தொடர்ந்து ஜெபிக்கணும். தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தணும். முழங்கால நின்று ஜெபிக்கும் போது எவ்வளவு நேரம் ஜெபிக்க முடியும்? ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம்.